பாரு, செய்யறதையும் செஞ்சு விட்டு குளிக்கிறத பாரு, திருவிழாவில காணாம போன புள்ள மாதிரி. டேய், உன்னை தெரியும்டா எனக்கு. ஏன் உனக்கு இந்த வேலை? நீ வாங்குற இந்த 10 5 பிச்சைக்கு இது தேவைதானா?
ஒரு விளம்பரம்.
என்ன?
அடேங்கப்பா, அடி கொடுத்த கைப்புள்ளிக்கே உடம்புல இத்தனை காயம்னா அடி வாங்கின உயிரோடு இருப்பான்னு நினைக்கிறியா நீ?
இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்கடா. ஏண்டா இந்த ஊரு இன்னமுமா நம்மள நம்பிக்கிட்டு இருக்கு? அது அவனுங்க வீதி.
சிஎஸ்ஐ தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மக்களுக்கு ஒரு அன்பான அறிவிப்பு. பிரதம பேராயர் தென்னிந்திய திருச்சபை மாமன்றம் சிஎஸ்ஐ சினாட் அவர்கள் அறிவுறுத்தலின் பேரில் நான் கொடுக்கும் அறிவிப்பு என்னவென்றால், நடைபெற இருக்கின்ற சிஎஸ்ஐ தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல தேர்தலை மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்தால் நியமிக்கப்பட்ட ஓய்வு பெற்ற நீதியரசர் ஐயா மாண்புமிகு ஜோதிமணி ஐயா அவர்கள்தான் நடத்துவார் என்றும் அதற்கு முழு ஒத்துழைப்பு கொடுப்பேன் எனவும் தெரிவித்துக் கொள்கிறேன். தேர்தல் நியாயமாகவும் நேர்மையாகவும் நடைபெற நாம் அனைவரும் நீதியரசர் நல்லா அண்டர்லைன் பண்ணுங்க, நீதியரசர், நான் இல்ல, அவர்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுக்க பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். இங்கனம் பேரருள் திரு தீமோத்தே Ravinder bishop in Coimbatore moderator commissioner CSI Thoothukudi Nazareth திருமண்டலம் தூத்துக்குடி. சிறப்பான சிறப்பான ஒரு அறிவிப்பு. நமது சிஎஸ்ஐ சினாட் சார்பாக நியமிக்கப்பட்ட கோயமுத்தூர் குசுமுக்காரர் ஐயா என்ன பண்ணிருக்காங்க, அறிவிச்சிருக்காங்க. இதை நம்ம முதலே சொல்லிட்டோம். Pirambu ரொம்ப தெளிவாக பேசி கொண்டிருக்கிறது உங்ககிட்ட. நீங்க நம்பினாலும் சரி நம்பாட்டினாலும் சரி இதுதான் நடக்கும்னு சொல்லி நான் அன்னைக்கே சொல்லிட்டேன். சோ அதனால பாத்தீங்கன்னா ஐயா வந்து, அதாவது நம்ம பிஷப் ஐயா வந்து நமது நீதிபதி ஐயாவுடைய அடிபணிந்து என்ன பண்றாரு, பணிவோடு கேட்டுக்கொண்டிருக்கிறார். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, வருகிற 19ஆம் தேதி உயர் நீதிமன்றத்துல இந்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு வருது. அதுல என்ன பண்ணும் ஐயா வந்து கூண்டுல ஏறி நான் சொல்வதெல்லாம் உண்மை, உண்மை தவிர வேற எதுவும் இல்லைன்னு சொல்லி என்ன பண்ணுவோம், பொய்யா சொல்லணும். ஏன்னா அவர் தான் உண்மையை பேச மாட்டாரு. இதை சொல்றதுக்கு முன்னால ஐயா எசம்மா நாங்க ஆல்ரெடி என்ன பண்ணிட்டோம், பத்திரிகையில எல்லாம் அறிவிப்பு கொடுத்துட்டோம், நாங்க தேர்தல தலையிடவே மாட்டோம், தெரியாம சில சில்வண்டுங்க கூடுன்னு சொல்லி போய் உட்காந்துட்டு என்ன பண்ணேன், தெரியாம கொடுத்துட்டு ஐயா மன்னிச்சிருங்க ஐயா, நான் ஆல்ரெடி சரண்டர் ஆயிட்டேன், காலையிலே உழுந்துட்டேன் அப்படின்னு சொல்லி கெஞ்சி கூத்தாடி தண்டனையில் இருந்து தன்னை தப்பித்துக் கொள்வதற்காக என்ன பண்றாரு, இப்படி ஒரு அறிவிப்பு என்ன பண்றாரு, கொடுத்திருக்காரு. பூடம் தெரியாம சாமி ஆடக்கூடாது பிஷப் அவர்களே. இது வந்து ஒன்னும் சிஎஸ்ஐ இல்ல, இது வந்து பாத்தீங்கன்னா திருமண்டலம் இல்ல, இது வந்து நீதிமன்றம், உயர் நீதிமன்றம். மத்திய அரசாங்கத்தையே என்ன பண்றாங்க, அதட்டி என்ன பண்றாங்க, மிரட்டுறாங்க நீதிபதிகள். சோ எனவே வந்து பாத்தீங்கன்னா இவர் தேன் வீட்டுல கை விட்டுட்டாரு, இப்ப என்ன பண்றாரு, திரு திருன்னு முடிச்சிட்டு இருக்காரு. சரிங்களா? சரி, அதனால வந்து பாத்தீங்கன்னா இனிமையாவது நம்புங்க. அதாவது தலைக்கே அடி உண்டா இவரை நம்பி ஒரு குரூப் கூட உட்கார்ந்து பிரஸ் மீட்ல உட்கார்ந்து பேட்டி கொடுத்து அவரு போடாத கையெழுத்தை எடுத்து என்ன பண்ணாரு, ஒவ்வொரு சேகரத்துக்கா அனுப்புனார ஒரு ஆயரு. அவர் நிலைமை நினைச்சா அந்தோ பரிதாபம். அதாவது தலைக்கே இந்த மாதிரி என்ன பண்ணுது, கையை கால உதறுதுன்னா அப்ப கீழ இருந்த ஆண்டவங்களோட நிலைமை என்னன்னு நினைச்சு பார்த்தா, ஏசப்பா நீங்க தான் இவங்களை காப்பாத்தணும்னு கெஞ்சுற அளவுக்கு என்ன பண்ணாங்க, இப்பவுமே பிரேயர் என்ன பண்ணுவாங்க ஆரம்பிச்சிருப்பாங்க. ஃபாஸ்டிங் பிரேயரு 24 மணி நேரம் பிரேயர்லாம் ஆரம்பிச்சிருப்பாங்க. சரி, கடவுள் அவர்களை காப்பாத்தட்டும். ரைட், நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பாத்தீங்கன்னா தற்பொழுது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துல எந்த விதமான பிரச்சனையும் இல்லாம சினாடு தலையீடு இருக்காதுன்னு நான் சொன்னேனா இல்லையா? கண்டிப்பாக இருக்காது. கோயம்புத்தூர் பிஷப் இந்த பக்கமே வரமாட்டாரு. அவர் ஏற்கனவே சொல்லிட்டாங்க, நான் அந்த பக்கமே போக மாட்டேன்ட்டாரு. ஏன்னா அடி விழுந்த அடி அவ்வளவு வெடி, சாதாரண அடி இல்ல. மீடியாலையும் அடிப்போம், அதே நேரத்துல சட்டமும் தன் கடமையை செய்யும். நமது நீதிபதி ஐயா அவர்களுக்கு மீண்டும் ஒரு கிரேட் சல்யூட். இங்க வந்து ஐயாவுடைய வேர்ட்ஸ்க்கு ஒபே பண்ணாத ஆயர்களுக்கு இதை விட பல மடங்கு அடி இருக்கு. You wait and see. So அதனால வந்து பாத்தீங்கன்னா எப்பொழுதும் நீதி, நேர்மை, தர்மம் தான் ஜெயிக்கும். ஒரே மாதிரி என்ன பண்ண முடியாது. இங்க வந்து நீங்க சில மக்களை வந்து காசு கொடுத்து, சில மக்களுக்கு என்ன பண்ணும் ஆசை வார்த்தை கூறி அவங்கள எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு திருமணத்துல கைகளை வச்சுக்கிட்டு பிஷப்பை கைகளை வச்சுக்கிட்டு உங்க இஷ்டத்துக்கு ஆடின மாதிரி நீதிமன்றமோ நீதிபதிகளோ ஆட மாட்டார்கள் என்பது இதன் மூலமாக உங்களுக்கு நிரூபணமாகிறது. ரைட், நீதிபதி ஐயாவுடைய ஸ்டாண்ட் ரொம்ப தெளிவா தெரியுது. ரெண்டு அணியினரும் சரியானவர்கள் அல்ல அப்படிங்கிறது ஐயாவோட மனசுல ரொம்ப தெளிவா இருக்கு. நானும் அதை தான் சொல்லிட்டு இருக்கேன், நடுநிலை மக்களும் அதான் சொல்லிட்டு இருக்காங்க. சோ ஐயாவை பொறுத்தவரையில எந்த அணிக்கும் சாதகமா கிடையாது. அவங்க நியாயம் எது, நீதி எது, நேர்மை என்பதை நேரடியாக வந்து உட்கார்ந்து அழகா என்ன பண்றாங்க, பரிசீலனை செய்து முடிவெடுத்துட்டு இருக்காங்க. நான் சொன்ன மாதிரி நிறைய பேருக்கு ஓட்டு கொடுத்துருவாங்கன்னு சொன்னேன், அது போல கொடுத்துட்டாங்க. அதுல சில கிரிமினல்ஸ்க்கும் கொடுத்துருக்காங்க. அதுதான் பாத்தீங்கன்னா சொன்னேன்ல, ஐயா வந்து நல்லவர் இல்ல, ரொம்ப ரொம்ப நல்லவர். ஒருத்தர் என்ன பண்றான், முக்கியமா ஆயர்கள் அங்கேயோடு போய் உட்கார்ந்து தங்களுடைய கருத்தையோ தங்களுடைய வேண்டுதலே சொல்லும் போது கண்டிப்பாக அதை செவி சாய்த்து கேட்டு கொடுத்துறாரு. ஓகே ரைட், போயிட்டு போட்டோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் சொல்றேன் இல்லையா, அதாவது 100 குற்றவாளிகள் விடுதலை ஆவாங்க, ஒரு நிரபராதியை தண்டிக்கப்படக்கூடாது. ஸோ அதனால பாத்தீங்கன்னா இந்த கேப்ல நிறைய குற்றவாளிகள் என்ன பண்ணுது உள்ள வந்து சேர்ந்துட்டு பரவாயில்ல, மக்கள் நீதிமன்றத்துல இருந்து அவங்க ஜெயிக்கிட்டோம் முடிஞ்சா, அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டோம் உள்ள வரட்டும், அப்புறம் பாத்துக்கலாம். ஏன்னா இதுக்கு மேல நீதியரசர் ஆண்டவர் ஒருத்தர் இருக்காரு, அவரும் பாத்துக்குவார். இவர்கள் செய்த எல்லா அநியாயம் அக்கிரமும் நிச்சயமாக வருகின்ற தேர்தல் இவர்களுக்கு மிகுந்த ஒரு சிறந்த பாடத்தை கொடுக்கும். இங்கு தவறு செய்கிறவர்கள் யாரும் இனிமே வாழ முடியாது, இனிமே இருக்க முடியாது, எந்த காரணத்தை கொண்டு அதிகாரத்துக்கு வர முடியாது. அதுதான் நான் சொல்றேன், ஆவியானவர் இங்கு கிரியை செய்கிறார். அழுக்கற சுத்தமாக துடைத்து தூர எறிஞ்சு விடுவாரு. சோ ஐயாவுக்கு நம்ம அனைவரும் என்ன பண்ண ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். நான் ஏற்கனவே சொன்னது போல பாத்தீங்கன்னா ஆயர்கள் நிறைய பிரச்சனைகள் இருக்காங்க. அதாவது நான் எல்லா ஆயர்களையும் சொல்லல, சில ஆயர்கள் இந்த பக்கம் ஒரு 10 பேர், அந்த பக்கம் ஒரு 10 பேர், மீதி இருக்கிற அனைத்து ஆயர்களையும் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா என்ன பண்ணுவோம், 120 பேர், 100 பேர் வச்சுக்கோங்களேன். இந்த 30 என்ன பண்ணுங்க, அப்படி 30 40 கூட விட்டுருங்க. இந்த 100 மனிதர்களுக்கும் நாம் அடையாளம் கண்டு அவர்களுக்கு தகுதியானவர்களுக்கு நல்ல பதவிகள் கொடுத்து அவர்களை அலங்காரித்து ஆன்மீகத்தை அவர்கள் மூலமாக வளர்க்க வேண்டும். நிச்சயமாக இந்த தேர்தல் மூலமாக அது போன்ற ஆயர்கள் அடையாளம் காணப்பட்டு பேராயர் முதல் கவுன்சில் சேர்மன்ல இருந்து எல்லா பிரதிநிதித்துவம் அவங்களுக்கு கொடுக்கணும். அதற்கான சூழ்நிலையை ஆண்டவர் உருவாக்கி கொண்டிருக்கிறார். ரைட். இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த எலெக்ஷன் ப்ராசஸ் எப்படின்னா, ஏற்கனவே சொன்ன மாதிரி ரெண்டு அணிகள் இருக்காங்க. ஆனாலும் இப்ப இருக்கிற கிரவுண்ட் சர்வே எப்படி பாத்தீங்கன்னா, முன்னாள் டிஎஸ்எஃப் அணியினர் வந்து வர்றது கஷ்டம் நான் சொன்னேன், அதுதான் இப்பவும் இருக்குது. எஸ்டிகே ராஜன் அண்ணனுடைய அணி வந்து பாத்தீங்கன்னா ஒரு படி மேலதான் இருக்காங்க. பட் ஆனால் அவர்கள் வந்து அந்த அளவுக்கு வந்து ஒரு ஒரு அசூர பலத்தோடு வெற்றி பெறக்கூடாது என்பது அனைத்து நடுநிலை மக்களுடைய அனுபவம். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கிறவங்க எல்லாருமே ரெண்டு அணியில மாறி மாறி டிராவல் பண்ணவங்க தான். ஸோ நான் வந்து இது என்னுடைய கருத்து நீங்க நினைக்க கூடாது. நான் வந்து இறங்கி வந்து இப்ப வேலை செஞ்சுட்டு இருக்கேன். நான் வந்து சென்னையில இருந்து வீடியோ போட்டுட்டு இருக்கல, தூத்துக்குடிக்கு வரேன், நாசரேத்துக்கு வரேன், உடன்குடிக்கு வரேன், எங்க ஊருக்கு வரேன். இங்க இருக்கிற சூழ்நிலை நிலவரம் எப்படி இருக்குன்னா, இரண்டு அணியினராலும் பாதிக்கப்பட்டவர்கள் ஏராளமா இருக்காங்க. ஸோ எப்படி வந்து டிஎஸ்எஃப் அணியினர் வந்து கடைசியாக வெற்றி பெற்றிருந்தது அவருடைய சாமர்த்தியத்தில் அல்ல, அவருடைய திறமையில் அல்ல. எஸ்டிகே ராஜன் பண்ண அவர்களுடைய அணியினர் பண்ண மிகப்பெரிய தவறு தான் அவர்களை என்ன பண்ணிச்சு, கொண்டு உட்கார வச்சு. எப்படி வந்து காங்கிரஸ் செய்த தவறு வந்து பிஜேபி ஆட்சியில கொண்டு வந்துச்சோ, அது போல வந்து டிஎஸ்எஃப் அணியினரை கொண்டு வந்ததே பாத்தீங்கன்னா இப்ப இருக்கிற ராஜேஷ் ரவிச்சந்திரன் அண்ணனா இருக்கட்டும், வட்டக்கோயில் ஜான்சன் அண்ணனா இருக்கட்டும், அது போல நமது முன்னாள் லே செயலர் மோகன் அண்ணனா இருக்கட்டும், அது போல நிறைய பேர் இன்னைக்கு ஏன்ட்ட நிறைய பேர் பேசுறவங்க நீ என்ன நினைச்சா சரி டிஎஸ்எஃப் அணியில இருந்தா என்கிட்ட பேசுறாங்க. ஏன்னா வந்து அவர்கள் வந்து ராஜன் அண்ணனுடைய அணியினருக்கு மாற்றாக டிஎஸ்எஃப் அணியினர் இருப்பாங்கன்னு நினைச்சு நம்பி போனாங்க. ஆனால் அவர்களும் அதை விட அதிகமான தவறுகளை பண்ணாங்க. இப்ப ராஜன் டீம்லயாவது பாத்தீங்கன்னா ஹெட், அதாவது தலை வந்து கொஞ்சம் நல்லவங்களா இருக்கும், கூடி இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க தப்பா இருக்காங்க. ஆனா டிஎஸ்எஃப் அணியில பாத்தீங்கன்னா தலை தவறு, கீழே இருக்கிறவங்க ரொம்ப நல்லா இருக்காங்க. என்ன நான் இப்ப என்ன சொல்றேன்னா, எங்க ஊர்ல பாத்தீங்கன்னா ஒரு நிலைப்பாடு இருக்காங்க. அங்க வந்து பாத்தீங்கன்னா நான் யாருக்கு சப்போர்ட் கொடுப்பேன்னா, கடந்த முறை டிஎஸ்எஃப் அணியினரை ஆதரித்த மக்களுக்கு நான் பயங்கரமா சப்போர்ட் கொடுக்கேன். அதாவது மேலுடைய தேர்தல் நிலவரம் வேற, நான் மேல வந்து பாத்தீங்கன்னா டிஎஸ்எஃப் அணி வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அதே நேரத்துல எங்க ஊரை பொறுத்தவரையில கடந்த முறை டிஎஸ்எஃப் அணியினருக்கு ஆதரவு கொடுத்தவங்களுக்கு நான் பயங்கரமா ஆதரவு கொடுக்கேன், இறங்கி வேலை செய்வேன். காரணம் என்னன்னா, அங்க இருக்கிற எஸ்டிகே அணியின் சார்பாக நிற்கிறவர் பாத்தீங்கன்னா எங்க ஊரை நாசம் பண்ணவர். என்னுடைய சொந்த கிராமத்துல அவரால் நிறைய பிரச்சனை, நிறைய முடிக்க முடியாத திட்டங்கள், அந்த பள்ளிக்கூடத்தை பால் அடைத்தவர், அந்த கல்லூரியை கட்டுறேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணாரு, இன்னைக்கு வந்து நட்டாத்துல விட்டு போயிருக்காரு. அது போல எங்க ஸ்கூல்ல இருந்த ஒரு 10th recognition என்ன பண்ணாரு, இன்னொரு ஸ்கூலுக்கு வித்துட்டு போனா மனுஷன். சோ அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா நாங்க வந்து அங்க வந்து அணி சார்பா நிற்க முடியாது. நான் அதான் உங்களுக்கு சொல்றேன், நான் உங்களுடைய லோக்கல் பிரச்சனை என்ன அதை பாருங்க. உங்க ஊர்ல வந்து உங்களுடைய ஊரின் குறைந்தபட்ச செயல் திட்டம் என்ன, ஏன்னா எல்லாம் யங்ஸ்டர்ஸ் அந்த பசங்க. எங்க ஊருக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த எட்டயபுரத்துல ஒரு கோயில பாத்தீங்கன்னா பல வருடங்களா கட்ட முடியாம போட்டிருந்தாங்க, அதை கட்டி முடிச்சிட்டாங்க. எங்க ஊர்ல பாத்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு கிளினிக் ஒண்ணு என்ன பண்றாங்க கட்டி, அந்த சின்ன பசங்க எல்லாமே யங்ஸ்டர்ஸ் திறந்துட்டாங்க. எங்க ஸ்கூலு வெள்ளாள ஸ்கூல்ல இன்னைக்கு காப்பாத்தி போயிட்டு இருக்க காரணம் அங்க இருக்க ஒரு கரஸ்பாண்டன்ட் பையன் கையில இருந்து காசு போட பண்றான், லட்சக்கணக்கில் போட்டு என்ன பண்ணா செலவு பண்ணி இன்னைக்கு அந்த ஸ்கூலை காப்பாத்திட்டான். அங்க 2 புது பில்டிங் கட்டி வச்சிருக்கோம், அதுக்கு காரணம் அவங்க தான். சோ அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா எனக்கு வந்து தலைமையில இருக்கிற டிஎஸ்எஃப் பிடிக்காது அப்படிங்கிறதுனால நான் நம்ப முடியாது, எங்க ஊர்ல அவங்கள நம்ப முடியாது, புறக்கணிக்க முடியாது. அதுக்குள்ள அருகாமையில இருக்கிற சிஓ நகர்லயும் பாத்தீங்கன்னா என்னோட நண்பர் தான் பண்றாரு, அங்க வந்து நிக்காங்க, அவங்க டிஎஸ்எஃப் டீம் தான். மஞ்சானபுரத்துல டிஎஸ்எஃப் டீம் தான். அதே போல பாத்தீங்கன்னா கிறிஸ்டியன் நகர் எல்லா இடத்துலயும் கீழ் மட்டத்தினுடைய நிலைமை வேற மாதிரி இருக்கு. அங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து அணிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்காது, அங்க இருக்கிற மனிதர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். அதான் நான் கொடுக்குறேன். சோ இது போல் நீங்களும் செய்யுங்கள். நான் அதான் சொல்றேன், எந்த காரணத்தை கொண்டும் நான் இந்த அணி அந்த அணி சொல்லாதீங்க. உங்களுடைய ஊர் நிலவரம் எப்படி, உங்கள் ஊர் தேவைகள் என்ன, அதை சொல்லி நீங்க ஓட்டு கேளுங்க, கண்டிப்பா ஜெயிப்பீங்க. அதற்கு பிறகு இந்த டிசி எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம், சிசி எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் பிளீஸ் வெயிட் பண்ணுங்க, அவசரப்படாதீங்க. கண்டிப்பாக இவர்கள் 2 பேருக்கும் மாற்றாக ஒரு நபர்கள் வருவார்கள், வந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த மூன்றாவது, அதை நான் மூணாவது அணின்னு சொல்ல மாட்டேன், நான். அந்த அணியினர் தான் கண்டிப்பா அரியணை ஏற முடியும். அதற்கான சூழ்நிலைகளை ஆண்டவர் உருவாக்கி கொண்டிருக்கிறார். வேற வந்து வெளியே வந்து கொண்டிருக்கல, இங்க உள்ளவர்கள் தான். இவர்கள் அனைவரும் ஒன்றாக இணைவார்கள். இவர்கள் இருவரும் இந்த குறைந்தபட்ச செயல் திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு பகிங்கரமாக அண்ணன் ராஜன் அண்ணனாக இருந்தாலும் சரிதான், டிஎஸ்எஃப் அணியினர் ஆக இருந்தாலும் சரிதான், ஒத்துக்கொள்ளவில்லை என்றால், இறங்கி வரலன்னா தூக்கி எறியப்படுவார்கள் புதிய நபர்கள். அருமையாக இந்த தடவை தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துல இந்த புதிய திராட்சரசம், புதிய அந்த வஸ்திரம் போல என்ன பண்ணுவாங்க, வருவாங்க. அதற்கு மோகன் சிலாசன் போன்றவர்களும் சினாட்ல இருந்து நமக்கு ஆதரவு கிடைக்குங்க. ஓப்பனா சொல்றேன், நான் சேலஞ்ச் பண்ணி சொல்றேன். கண்டிப்பாக இவர்கள் இருவரும் இந்த குறைந்தபட்ச செயல் திட்டத்தை, அதாவது ஒரு நபருக்கு ஒரு பதவி தான். அதே போல பாத்தீங்கன்னா நியாயமான டிரான்ஸ்பர், நியாயமான அப்பாயின்மெண்ட், நியாயமான ப்ரொமோஷன், அது போல ஆயர்களுக்குன்னு ஒரு சரியான விதி என்ன பண்ணணும், வகுக்கணும். நான் வச்சிருக்கேன், நான் சொல்றேன் உங்களுக்கு, ஒவ்வொரு இங்க நாலே வேற தாங்க. ஒண்ணு வந்து முதல்ல கிளர்ஜி, பேராயர் முதல் ஆயர்கள் வரை இவங்களுக்கு என்ன பண்ணும், சில விதிகள் என்ன பண்ணும், நிர்ணயிச்சு பண்ணி அவர்களுக்கு நியாயம் செய்யணும். அது போல பார்த்தீங்கன்னா அடுத்து பாத்தீங்கன்னா லே பீப்புள், இவங்களை எப்படி கைட் பண்றது, அதாவது லே செக்ரட்டரியில இருந்து கடைசியில் இருக்கிற டிசி மெம்பர்ஸ் வரைக்கும் இவங்களுடைய பணிகள் என்ன, இதை சொல்லணும், அதை ப்ராப்பர் பண்ணணும். அடுத்து பாத்தீங்கன்னா ஆசிரியர் பெருமக்கள், டீச்சர்ஸ், எஜுகேஷன், இதுக்கு என்ன பண்ணணும், ப்ராப்பரா ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், ஒரு அழகாரம் என்ன பண்ணணும், ஒரு அமைப்பை என்ன பண்ணணும், உருவாக்கணும், குறைந்தபட்ச செயல் திட்டம். அடுத்தது சபை மக்கள், ஆலயம், ஆலயம் சார்ந்த சபை மக்கள், இதுக்கு என்ன பண்ணணும், ஒண்ணும் இல்லைங்க. ஒரு லே செக்ரட்டரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாசத்துக்கு ஒரு சேகரத்துக்கு போய் விசிட் பண்ணாதாங்க இருக்கிற 131 சபையும் போய் விசிட் பண்ண முடியும். இதுக்கு முன்னால இருந்த எந்த லே செக்ரட்டரியா போய் உட்கார்ந்துருக்காங்களா சொல்லுங்க? தேர்தல்லாம் போறாங்கல்ல, இன்னைக்கு நிரந்தர லே செக்ரட்டரி எத்தனை சர்ச்சுக்கு ஒரு பேர் பார்த்துப்பாரு சொல்லுங்க? அப்ப ஓட்டு போடுறதுக்கு மட்டும், உங்களுக்கு கூஜா தூக்குறதுக்கு மட்டும், உங்களுக்கு சால்வை போடுறதுக்கு மட்டும் இங்க இருந்து என்ன பண்ணும், ஒவ்வொரு சேகரத்துல இருந்து உங்களுக்கு பவனி எடுத்து வர்றோம். ஒரு தேவைன்னா நீங்க கேட்டு வருவீங்களா? என்னைக்கா வந்திருக்கீங்களா?
ரெண்டு அணியும் தான் கேட்கிறேன் நான். ராஜன் அண்ணன் டீமும் கேட்கேன். ராஜன் எத்தனை மேனேஜர் இருந்தாரு, எத்தனை ஸ்கூலுக்கு அண்ணன் போனாங்க? திறப்பு விழாக்கு மட்டும் போய் என்ன பண்ணுவாங்க, திறந்து வச்சுட்டு மாலையும் மரியாதை வாங்கிட்டு வந்துடுறாங்க. இதே தப்ப தானே பண்ணாங்க, டிஎஸ்எஃப் பண்ணி பண்ணாங்க. சோ குறைந்தபட்ச செயல் திட்டத்தில் அதுவும் உண்டு. ஒரு லே செக்ரட்டரினா முதல்ல என்ன பண்ணக்கூடாது, அவருக்கு இந்த பதவி இல்லைங்க, இது பொறுப்பு. அவர் தன்னைத்தானே வந்து பிரபலமாக்கிக்கிறதுக்காகவும் சால்வை போட்டுக்கிட்டு இருக்கோம், சந்தன மாலை வாங்கிக்கிறோம், அது இல்லை. இறங்கி போய் என்ன பண்ணுவோம், ஒவ்வொரு சேகரமா போய் உனக்கு என்ன பிரச்சனை, உனக்கு என்ன தேவைன்னு கேட்கணும். மேனேஜரா ஒவ்வொரு ஸ்கூல் ஸ்கூலா போகணும், போய் என்ன பண்ணணும், இப்ப கவர்மெண்ட்ல வந்து விசிட் பண்றாங்கல்ல, ஒரு சிஓடி இன்ஸ்பெக்ஷன் பண்றாங்கல்ல, போங்க போங்க. மேனேஜர் உன்னால முடியலையா, உனக்கு ஒரு 5 பேரை போடு, ரிட்டையர் ஹெட் மாஸ்டர்ஸ் போடு. முதல்ல மேனேஜர் அப்படிங்கிறவங்களே ஒரு ரிட்டையர் ஹெட் மாஸ்டர் தான் இருக்கணும். அதே மாதிரி கரஸ்பாண்டன்ட்க்கு படிப்பு வாங்கணும்னு அவசியம் கிடையாது. படிப்பு இல்லாதவங்க போடலாம். காமராஜர் படிச்சுட்டா வந்தாரு, சேவமா இருந்தாரு, கல்விக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுத்தாரு. அது போல பாத்தீங்கன்னா கரஸ்பாண்டன்ஷிப்புக்கு பள்ளிக்கூட படிக்கணும்னு தேவையில்லைங்க, படிப்பறிவு தேவையில்லை, பண்பு இருக்கணும். அவர் இருந்து என்ன பண்ணணும், பணக்காரரா இருக்கணும், கண்டிப்பா இருக்கணும். அந்த ஸ்கூலுக்கு என்ன பண்ணாலும் பில்டிங் கட்டி கொடுக்கணும், அங்க உள்ள ஃபெசிலிட்டிஸ் பண்ணணும். இது போன்ற நபர்கள் என்ன பண்ணணும், முன்னிறுத்துகிறவர்களுக்கு மட்டும் ஆதரவு கொடுங்க. தயவு செய்து நான் சொல்றேன், நான் முன்ன பண்ண இவ்வளவு நாள் பேசிட்டு இருக்கேன், இப்பவும் நான் பேசுறேன். நான் சும்மா கத்திட்டு இருக்கல, என்ன போல நிறைய நான் மீடியால பேசிட்டு இருக்கேன், நிறைய பேர் உள்ளுக்குள்ள குமுறிட்டு இருக்கீங்க. சோ அதனால உங்க ஊர் பிரச்சனையை கண்டிப்பா பாருங்க. அங்க அணிகள்னு பிரியாதீங்க. அங்க வந்து உங்களுடைய ஊர் பிரதானமான பிரச்சனைகளையும் என்ன தேவைங்கிறத என்ன பண்ணுங்க, முன்னிறுத்தி தேர்தலை நிப்பாட்டுங்க. தவறு செய்கிறவங்கள விரட்டி அடிங்க, புதியவர்கள் உள்ளவாங்க, நல்லவர்கள் உள்ளவாங்க. இது வந்து வாழ்வா சாவா போராட்டம். எனக்கோ இங்க இருக்க நபர்களுக்கு இல்ல, நம்ம திருமண்டலத்துக்கு வாழ்வா சாவா போராட்டம். இந்த தேர்தலை விட்டோம்னா 1.5 வருஷம் தானே நினைக்காதீங்க. இந்த 1.5 வருஷம் ஆட்சியில வர போறவங்க தான் அடுத்த 5 வருஷம் இருக்க போறாங்க. ஏன்னா இந்த 1.5 வருஷம் தவறானவர்கள் உள்ள வந்துட்டாங்கன்னா அவங்களுடைய போக்கஸ் ஃபுல்லா அடுத்த 5 வருஷத்துக்கு ஆட்சியில வர்றதுக்கு என்ன வேணுமோ அதான் பண்ணுவாங்க. எதிரிகளை பழி வாங்குவாங்க. இந்த அணியினர் அந்த அணியினர் பழி வாங்குவாங்க, அந்த அணியினர் இந்த பழி வாங்க. ஆனா புதுசா வர்றவங்களுக்கு அந்த தேவையே இருக்காது, ஃப்ரெஷ்ஷா வருவாங்க. அதனால லே செக்ரட்டரி புதுசு, மேனேஜர் புதுசு, கிளரிக்கல் செக்ரட்டரி புதுசு, ட்ரெஷரர் புதுசு, எல்லாம் எவ்ரி திங் எல்லாம் புதுசா வந்துச்சுன்னா நிர்வாகம் சூப்பரா நடக்கும். ஏன்னா அவங்களுக்கு வந்து யாரையும் ஒண்ணும் இல்ல, பழி வாங்கணும்னு அவசியம் இல்லை, யாருக்கும் முகஸ்துதி பாடணும்னு அவசியம் இல்லை. டெவலப்மெண்ட் மட்டும் அருமையா நடக்குங்க. திருமண்டலம் சூப்பரா இருக்கும், கல்வி நிலையங்கள் அருமையா இருக்கும், ஆலயங்கள் அருமையா இருக்கும், அனைவரும் சமாதானமாக இருப்பாங்க. எனவே தயவு செய்து இன்னும் நான் சொல்றேன், நான் எந்த அணியினருக்கு நான் சாதகமா இல்லை. நான் அப்படி தேவைன்னா மூணாவது அணியை நாங்க கொண்டு வருவோம், ஆண்டவர் உருவாக்குவார். அவர்களை ஆதரிப்பதற்கு நீங்கள் தயங்காதீர்கள், தயாராக இருங்கள். நான் இவங்க 2 பேருமே சொல்றேன், ஏற்கனவே ஆட்சியில 21 வருஷம் இருந்தவங்க நமக்கு எதிரிகள் இல்லை, தனிப்பட்ட முறையில எதிரிகள் இல்லை. அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா நிர்வாகத்தில் நிறைய தவறு பண்ணியிருக்காங்க. தவறுகள்லாம் அவ்வளவு தவறு பண்ணி இவர்கள் பண்ண தவறை வந்து ரெட்டிஃபை பண்ணி இந்த திருமணத்தை முன்னேற்றத்துக்கு கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 3 வருஷம் இல்லைங்க, 30 வருஷம் முன்னால நம்ம போராட வேண்டியிருக்கோம். அப்ப நம்ம 3 வருஷம் அவ்வளவு உழைக்க வேண்டியிருக்கு. அதற்கான நபர்கள் நமக்கு தேவை. இன்னொன்னு சொல்றேன், நான் டிஎஸ்எஃப் பண்ணி ஜெயிக்காது அப்படிங்கிறதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வெளியில சொல்லிடும் கிரவுண்ட் பக்கம். ஆனா அவருடைய உழைப்பு வந்து அபாரமான உழைப்பு, சரியான உழைப்பு. அதாவது ராஜன் வந்து பார்த்தோன்னா ஏஜ்ல இருக்கும்போது ஒரு 50 வயசுல இருக்கும்போது எவ்வளவு உழைச்சாங்களோ அதை விட 3 மடங்கு உழைக்கிறாங்க. ஸோ அதனால அவர்களையும் நம்ம குறைத்து மதிப்பிடல. அவங்களுடைய கிரவுண்ட் ஒர்க் இன்னைக்கு பார்த்தா வில் போட்டா நிற்காங்க, ஜெயிப்புன்னு என்ன பண்றாங்க, தன்னம்பிக்கையோட நிற்கிறாங்க. ஓவர் கான்பிடன்ஸ் சொன்னா கூட பாத்தீங்கன்னா அந்த நம்பிக்கை அவங்களுக்கு இருக்கு. நான் இறங்கி வேலை செய்றாங்க. ஏன்னா அவங்களுக்கு இது வாழ்வா சாவா. ஒருவேளை அவங்க விட்டுட்டு இன்னொரு அடி வந்துட்டா இவங்களுடைய ஊழல்கள், இவங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் வெளியே வந்துடும். சோ எனவே அவங்களும் வில் போட்டா நிற்கிறாங்க. அவர்களையும் குறைத்து மதிப்பிடுவதற்கு இல்ல. இதற்கிடையில் மோகன் சிலாச சன்னை மற்றும் சினாட் சார்பாக புதிய ஒரு அணி வருவதற்கும் தயாராக இருக்கிறது. எனவே தயவு செய்து தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மக்கள் இனிமேல் எந்த குழப்பமும் இல்லை. கோயம்புத்தூர் மிஷன் வர மாட்டாரு. வாய்ப்பு இருந்தா அந்த 19 தேதிக்கு அப்புறம் புதுசாக என்ன பண்ணுவாங்க, நமக்கு ஒரு மாடரேட்டர் கமிஷனர் வருவாங்க. சிஸ்டமேட்டிக்கா இருக்கும். தவறு செய்த அனைத்து ஆயர்களும் தண்டிக்கப்படுவாங்க. தேர்தல் ரொம்ப சூப்பரா இருக்கும். ஒருவேளை நீதிபதி ஐயா அவர்களுடைய முடிவில் வந்து அப்படி மாற்றங்கள் இருந்தாலும் அதை பொறுத்து கொண்டு, ஏன்னா ஐயா வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய திருமண்டலத்தை பற்றி பெருசா தெரியாதவங்க தான். அதனால அனலைஸ் பண்ணி என்ன பண்றாங்க, எவ்வளவோ தியாகங்களை செஞ்சு நடத்துறாங்க. தேர்தல் நடத்துவதற்கு அனைவரும் ஒத்துழைப்பு கொடுத்து உங்கள் ஊரின் பிரச்சனைகளை கான்சன்ட்ரேட் பண்ணி மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை இந்த தேர்தலில் கொடுக்குமாறு அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதற்காக உழைக்கின்ற நல்லவர்கள் அனைவரையும் ஆதரிக்கும்படியாக, சிறந்த புதிய மனிதர்களை ஆட்சியில் கொண்டு வர நன்றாக ஜெபிக்கும்படியாக, அதற்காக உழைக்கும்படியாக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் வணக்கம்.
சொல்றவன் சொந்த வாழ்க்கைய பத்தி எல்லாம் கிளறி பார்க்காதே. அவன் சொல்றதுல அறிவுக்கு பொருத்தமா இருந்தா நடங்க.